ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை 15/9/2024 ஞாயிறு ஆராதனை கர்த்தருடைய பெரிதான கிருபையால் சர்வ வல்லவர் ஜெப மையம், வள்ளுவர் நகர், அகிலாண்டபுரம், காங்கயம், திருப்பூர் மாவட்டத்தில் நமது திருச்சபையில் காலை 8:30 மணி அளவில் நடைபெறுகிறது. அதில் அனைவரும் கலந்து கொண்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம், அழைப்பு விடுக்கிறோம். தொடர்ந்து மாலை ஆராதனை 6:30 மணி அளவில் நடைபெறுகிறது. துதி ஆராதனையாக வாருங்கள், துதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கூடுகையில் இந்த காணொளியை காண்கிற யாவரும் அருகில் சர்ச்சுக்கு போக முடியாமல் யார் இருந்துச்சுனாலும் சரி, அவர்களும் இந்த ஆராதனையில் பங்கெடுக்கலாம். எங்களுடைய தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்போடு கூட வாருங்கள் என்று நாங்கள் உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். வந்து பாருங்கள், தேவன் தம்முடைய மகிமை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். மகிமையான காரியங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் ஆண்டவர் செய்கிறார். ஆகையினாலே உங்களை அன்பாய் அழைக்கிறோம். நான் உங்கள் செந்தில்குமார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.